தஞ்சை பெரிய கோவிலை பிரமிக்கும் விதமாக கட்டி சிவனின் மாபெரும் லிங்க ரூபத்தை பிரதிஷ்டை செய்த ராஜராஜ சோழன் சிவனின் வாகனமாக கருதப்படும் நந்தியை சின்னதா வச்சதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தஞ்சை பெரிய கோவில்ல இப்ப இருக்கக்கூடிய நந்தி சிலை பெருசாதானே இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஆனா உண்மையில இப்ப தஞ்சை பெரிய கோவில்ல இருக்கக்கூடிய பெரிய நந்தி சிலை ராஜராஜ சோழனால பிரதிஷ்டை செய்யப்பட்ட நந்தி சிலையே கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய பெரிய நந்தி சிலை தஞ்சையை ஆண்ட நாயக்கர்களால வைக்கப்பட்டது. அப்ப 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் பிரதிஷ்டை செய்த நந்தி சிலை எங்க இருக்குன்னு தான் யோசிக்கிறீங்க. திருச்சுற்று மாளிகையில ஒரு ஓரமாக வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சை பெரிய கோவிலுடைய விமானத்துல ஒரு சின்ன துளை இருந்திருக்கு. அந்த துளை மூலியமா குறிப்பிட்ட நேரத்துல சூரிய ஒளி மாபெரும் சிவலிங்கத்து மேல பட்டிருக்கு. அந்த லிங்க ரூபத்து மேல படும் பொழுது அந்த அழகை வாசலிலிருந்தே ராஜராஜ சோழன் கண்டு ரசிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நந்தியை சின்னதா வச்சிருந்தாரு. ஆனா நாளடைவுல இந்த உண்மையை தெரிஞ்சுக்காத நாயக்கர்கள் நந்தி சிலையை அகற்றிட்டு பெருசா வச்சு விமானத்துல இருந்து துளையையும் அடைச்சிருக்காங்க. அதனாலதான் தஞ்சை பெரிய கோவில்ல ராஜராஜ சோழன் பிரதிஷ்டை செய்த நந்தி சிலை இப்போ திருச்சுற்று மாளிகையில ஒரு ஓரமாக வைக்கப்பட்டிருக்கு.